அன்ப சொந்தங்களுக்கு இணைய வணக்கங்கள் இன்றைய பதிவில் கண்ணிராசி அன்பர்களுக்கான சுக்கிர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போகிறோம் கடந்த காலகட்டங்களில் மேஷ ராசியில் சஞ்சாரம் செஞ்ச பகவான் மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு இரவு பெயர்ச்சியாகி ரிஷபமனையில் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யப் போறார் அதுவும் அவர் தனிச்சி இல்லாமல் சூரியனுடையும் குருவோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யப் போறார் வரும் மே முப்பத்தி ஒன்பாம் தேதிக்கு பிறகு புதனோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சார் சஞ்சாரம் செய்ய இருக்கார் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ரிஷபராசியில மூன்று கிரக சேர்க்கை அதாவது சூரியன் குரு சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்கள் இந்த ரிஷபராசியில சஞ்சாரம் செய்யறாங்க மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு புதனும் சேர்ந்த பிறகு கிட்டத்தட்ட நான்கு கிரக சேர்க்கை உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கு ஜூன் பத்தாம் தேதி வரைக்கும் தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்று பலமா சஞ்சாரம் செய்யும் சுக்கரனால காரகன் சுகபோக காரகனான சுக்கிரன் உங்களுக்கு வரும் ஜூன் பத்தாம் தேதி வரைக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்தரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கன்னிராசி அன்பர்களுக்கு கடந்த கால கட்டங்கள்ல உங்க பாக்யாதிபதியும் தனஸ்தானாதிபதியுமான சுக்கர பகவான் அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்துல மறைஞ்சி நிறைய தொந்தரவுகளை ஏற்படுத்தி இருப்பார் ஆனா இப்ப பாகியாதிபதி பாகியஸ்தானத்துல ஆட்சி பலம் பெறுவது அவ்வளவு விசேஷம் அதிபதியும் ஆட்சி பலம் பெறும் இந்த நிறைய முன்னேற்றங்கள் அனுகூலங்கள் உங்க வாழ்க்கையில இருக்கும் அவர் தனிச்சை இல்லாம உங்க விரயாதிபதியான சூரிய பகவானோடையும் சுகஸ்தானாதிபதியும் கலத்திரஸ்தானாதிபதியுமான குரு பகவானோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு தொழில் ஸ்தானாதிபதியும் உங்க லக்னாதிபதியுமான புதனோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் யோக யோகஸ்தானம் இது யோகாதிபதி ஆட்சி பலம் பெறும் யோக பலன்கள் இந்த காலகட்டத்தில் கண்ணிராசி நிறைய அனுகூலங்கள் இருக்க போது காலகட்டங்கள்ல இருந்த உடல் நல தொந்தரவுகள் முழுமையா விலக போது தந்தையோட பிரிஞ்சிருந்தவங்க கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்புக்கு உண்டாக்கும் அதே மாதிரி தந்தை வழி சொத்துக்கள்ல இருந்த தொந்தரவுகள் தடங்கல்கள் பாக பிரிவினை சம்பந்தமான பிரச்சனைகள் அது எல்லாமே இந்த கால சரியாகி சாதகமான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும் தந்தைக்கு நல்ல முன்னேற்றத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் உங்க வீட்டுல யாராவது கண்ணிராசி குழந்தைகள் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக தந்தைக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் இருக்கும் பூர்வீக சொத்து உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு பூரண சுகம் பெறக்கூடிய அமைப்பு இன்ப சுற்றுலா நிறைய செல்வீங்க இந்த காலகட்டத்தில் நீண்ட காலமாக எங்கேயாவது பிளான் பண்ணியிருப்பீங்க டூர் போகலான்னு பிளான் பண்ணியிருப்பீங்க ஆனால் போக முடியாமே தடங்கள் இருந்தது இல்லையா அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் மாறி இன்ப சுற்றுலா சென்று வரக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் சுகபோகம் பெருகும் சுகபோகத்தை பெருக்கிக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும் இடம் பூமி மனை வீடு வண்டி வாகனம் வாங்கறதுக்கு உண்டான அமைப்பு கொடுக்கும் குறிப்பா நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் புதிய காதல் மலரும் காதல்ல வெற்றியை கொடுக்கும் காதல் திருமணம் கைகூடி வரும் திருமண தடைகள் அகலும் ஒரு சிலர் திருமணம் ஆகி டிவோர்ஸ் ஆகி இரண்டாம் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் இரண்டாம் திருமண அமைப்பு கொடுக்கும் குடும்பத்துடைய வருமானம் பெருகும் குடும்பத்துல நிம்மதி பிறக்கும் மகிழ்ச்சி பிறக்கும் பெண்கள் மூலமா இந்த காலகட்டத்தில் அனுகூலம் இருக்கும் ஒரு சிலருக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க நண்பர்கள் மூலமா இந்த காலகட்டத்தில் அனுகூலம் இருக்கும் குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கும் இந்த கால குழந்தை பாக்கியம் கிடைக்கும் ஒரு சில கன்னிராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல தான தர்மங்கள் நிறைய பண்ணுவீங்க தெய்வ வழிபாடு நிறைய பண்ணுவீங்க பந்தையுடைய சொத்துக்களை விருத்தி செய்யக்கூடிய காலகட்டம் இது நல்ல வளர்ச்சி உங்களுக்கும் உங்களுக்கு குடும்பத்தாருக்கும் சரி இந்த காலகட்டத்துல இருக்கும் ஆன்மீக நாட்டம் நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும் குடும்பத்துல சுப காரியங்கள் செய்யக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்துல பலமா சஞ்சாரம் செய்யும் தானது இருக்கும் கொடுத்த வாக்கு காப்பாற்றுவீங்க கடந்த காப்பாற்றுல உங்க பேச்சுக்கு உங்க சொல்லுக்கு உங்க வாக்குக்கு மரியாதை இல்ல அப்படிங்கிற நிலை மாறி இந்த காலகட்டத்துல நீங்க சொன்னா அடுத்தவங்க கேட்பாங்க சொன்ன சொல்ல நீங்க காப்பாற்றுவீங்க அதே மாதிரி பேச்சு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க உதாரணத்துக்கு ஆசிரியர் ஜோதிடர் வக்கீல் நீதிபதி இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் இருக்கும் தந்தையுடைய தொழிலை எடுத்து செய்யறவங்களுக்கு வழி வழியா பரம்பரை தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்கும் சாஸ்திரம் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கவங்களுக்கும் கோவில் பராமரிப்பு செய்யறவங்க ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றக்கூடியவங்க இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்கும் நீண்ட காலமா குறிப்பா வேலை இல்லாத கண்ணிராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை தேடி வரும் உங்க படிச்ச படிப்புக்கு உண்டான உங்க அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி சூப்பரான வேலை வாய்ப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தேடி வரும் பண வரவு தாராளமா இருக்கும் பொருளாதார உயர்வு மிக சிறப்பாக இருக்கும் நீண்ட காலமாக என்னென்ன விஷயங்களையெல்லாம் நீங்க பிளான் பண்ணி செய்ய முடியாம தடையா இருந்ததோ அந்த எல்லா விஷயத்தையும் இப்போ நீங்க எடுத்து செய்யக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் நல்ல வளர்ச்சியை கொடுக்கும் வெளிநாட்டு பயணம் இந்த காலகட்டத்தில் சிறப்பா இருக்கும் நீண்ட காலமா ஃபாரின் போகணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறிய முயற்சியிலேயே வெளிநாட்டு யோகம் கிடைக்கும் வெளிநாட்டு வருமானம் கிடைக்கும் வங்கி சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் சொத்து வாங்கக்கூடிய காலமா படிப்புல படிப்புல இருந்த எல்லாமே நீங்கி ஆர்வம் பிறக்கும் உயர்கல்வி சிறப்பா இருக்கும் ஆராய்ச்சி சார்ந்த படிப்பு படிக்கிறவங்களுக்கும் எம் பிஹெச்டி பிஹெச்டி மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல நிச்சயமா இருக்கும் உங்க கையிருப்பு கூடும் நீண்ட காலமா எங்கேயாவது பணம் கொடுத்து அது திரும்ப வராம லாக் ஆகிருந்ததுன்னா கூட கொடுத்த பணமெல்லாம் மீண்டும் உங்கள் கைக்கு தேடி வரக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் உங்களுக்கு இருக்கும் ஆக மொத்தம் பார்க்கும் போது சிறப்பான யோகமான காலகட்டமாக தான் இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு போது இந்த காலகட்டத்தை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக மிகப்பெரிய முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் இன்னுமே சிறப்பு பலன்கள் கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை தினங்களில் துர்க்கை அம்மன் வழிபாடும் விநாயக பெருமான் வழிபாடும் சேர்த்து நீங்கள் செய்யும்போது மிகப்பெரிய யோகா பலன்கள் உங்க வாழ்க்கையில கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்